ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அஃபீஷியல் ஓட்டிங்கோடைய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் பார்க்குறது முன்னாடி அன்அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு ஐம்பது சதவீதம் வாக்குகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள். ஸோ ஜாக்லினுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓட்டு போடுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரியுது. ஸோ இது எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு. ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன நினச்சோன்னா ரயானுக்கு கொஞ்சம் போவோம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொருத்த யார் நம்ம சௌந்தர்யா கூட போடுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து முத்துக்குமரன் கொஞ்சம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம். பட் சௌந்தர்யாவுக்கு ஓட்ஸ் வந்து விழலை. கிட்டத்தட்ட ஒரு வின்னிங் கேண்டிடேட்டாக எப்பயுமே இந்தியா கிளிட்ஸ் அதோடைய வெப்சைட் தமிழ் கிளிட்ஸை வந்து டாமினேட் பண்ணுற ஒருத்தன் தான் வந்து எப்பயுமே டைட்டில் வின் பண்ணுவான். அந்த டாமினேஷன் முத்து காமிக்க ஆரம்பிச்சிட்டான். அது வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. இப்போ சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை மேலே தாண்டிடுச்சு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது அன்அஃபிஷியலில். So it was a clean ஒரு மார்ஜின் வந்து வருது, லட்சம் தாண்டிடுச்சு. இன்னும் ஒன்று ஐம்பது வந்தால் கூட போதும். ஏன்னா ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் மிச்ச சீசனில் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் இருக்கும் குறைஞ்சது நான் சொல்கிறேன். சரியா? இது வந்து ஒன்றரை லட்சம் வந்தாலே ஓகே, ஓரளவுக்கு முத்துக்குமரன் ஒரு ஸ்டாண்ட் அவுட் பிளேயராக வந்து எல்லாரும் மத்தியிலும் வந்து இருக்கார் அப்படின்னு பார்க்க முடியுது. பட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாக்லினுடைய ஃபேன்ஸோடைய ஓட்ஸ் வந்து முத்துக்குமரன் கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே நமக்கு தெரியுது. ஸோ ஜாக்லின் போகிறப்ப சொல்லிட்டு போன மாதிரி முத்துக்குமரா ஜெயிச்சோடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, அதன்படி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரியா? சௌந்தர்யா சௌந்தர்யா ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்குகள். விஷால் வந்து மூன்றாவது இடம் அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள். ரயான் அதோட பின்தங்கி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள். பவித்ரா வந்து முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள். இப்போ சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா பவித்ரா ரொம்ப கீழே போனாலும் கீழே அவங்கள விட மாட்டாங்க, கொஞ்சம் மேலே புஷ் பண்ணுவாங்க. ஸோ ரயானை வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அஞ்சில் வந்து நாலை வந்து அவங்க போவதுக்கான வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அடுத்து வந்து கண்டிப்பாக பவித்ரா அனுப்பிடுவாங்க. ஸோ டாப் த்ரீ மேடையில் இருக்க போகிறது முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஷால். சரியா? இதில் விஷாலை கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ இருக்கிற ஏவியெல்லாம் வந்து வருது. காலைல போட்ட அந்த ரொமான்ஸ் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ஏவி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஷாலுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருந்து, சண்டையே செய்யாத விஷாலுக்கு ரெண்டு மூணு கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைட் ஏவி போட்டாங்க. அதில் full and full Soundarya Jacqueline தான் டாமினேட் பண்ணுறாங்க. முத்து அங்கங்கே தான் இருக்கார். அதே மாதிரி விஷாலும் வந்து கொஞ்சம் பங்களிப்பு இருக்குது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப சேனல் வந்து போன சீசன் மணி மாதிரியே விஷாலை செகண்ட் ஸ்பாட்டுக்கு வந்து புஷ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ முத்து விஷால் அப்படின்ற மாதிரி கொண்டு வர போகிறாங்களா? ஏன்னா போன வட்டம் அர்ச்சனா மணி வந்தாச்சு, இந்த வட்டம் ரெண்டு பாய் ரெண்டு கேர்ள் கொண்டு வர முடியாது அப்படின்றதுனால ரெண்டு பாய்ஸோட முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி பிளான் இருக்கும் முத்துக்குமரன் விஷால் அப்படின்ற மாதிரி. So top three Muthukumaran, Vishal, Soundarya அப்படிங்கிற மாதிரி தான் போக போகுது. சரியா? இப்போ அஃபீஷியல் நமக்கு கிடைத்த தகவலின்படி லேட்டஸ்ட்டாக நேற்று எனக்கு வந்து கிடைச்சது நைட்டு, அவ்வளோதான். அதுக்கடுத்து எதுவுமே கிடைக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க என்ன என்ன என்னன்ட்டு. அது என்னால் இப்போ சொல்லவே முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு செக்யூர்டு சிஸ்டம்குள்ளே இப்போ வந்து ட்ராவல் ஆகிடுச்சு. இது வரைக்கும் வந்து லீக்கான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எக்ஸல் ஷீட்டுக்கு ஒரு சில இன்புட் வந்து வரும், அவங்க எடுத்து கொடுக்குற மாதிரி அந்த டீமுக்கு அவங்க தான் வந்து வெளியே வந்து இன்ஃபர்மேஷன் சொல்கிறது. இப்போ யாருமே அந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னமும் தெரியல. நான் கேட்ட வரைக்குமே, நான் இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட வரைக்குமே பெரிய டிஃப்ரென்ஸ் அஃபிஷியலில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது மொதல் இருக்கும் அஞ்சாவது இடத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையா? அதாவது இப்போ நம்ம அஃபிஷியல் அன்அஃபிஷியலில் பார்க்குறோம்ல, ஐயோ ஒன்றரை லட்சம் ஓட்டு அப்படின்ற மாதிரி இல்லை. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டுக்கும் ஃபிஃப்த்து பொசிஷனுக்கும் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாக்குகள் தான் இருக்கும் போல் அப்படி தான் வந்து இருக்குது. ஏன்னா மெயினாக நிறையா பாட்ஸ் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நியூட்ரலைஸ் பண்ணிவிட்டு அவங்க தனியாக ரெடி பண்ணி ரொம்ப செக்யூர்டாக வந்து பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த வட்டம் வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பாட்ஸ் ஓட் பண்ணாலும் வந்து சௌந்தர்யாவுடைய பிஆர் தான் ஓட்டு போட போகிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து தட்டி விட்ருவாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் கழித்து முத்துக்குமரன் நம்பர் ஒன் இடத்துல கண்டிப்பாக இருப்பார்னு தோணுது அஃபிஷியலில். விஜே விஷால் ரெண்டாவது இடத்துல இருப்பார்னு எனக்கு தோணுது. மூன்றாவது சௌந்தர்யா இருப்பாங்கன்னு தோணுது. நாலாவது பவித்ரா இருப்பாங்கன்னு தோணுது. அஞ்சாவது ரயான் இருப்பான்னு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது அஃபிஷியல் ஓட்டிங்கில் நான் சொல்கிற விஷயம். இது அஃபிஷியல் ஓட் இருக்கா இருக்குமா இருக்காதாங்கிறது தெரியல. பட் இப்படி தான் இருக்குங்கிறது இவங்க சொன்ன ஃபீட்பேக்கை வச்சு, எனக்கு வந்து சோர்ஸோடைய ஃபீட்பேக்கை வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், ப்ரெசென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இது மேலே வந்து மாறலாம், மாறாமல் இருக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். நாளைக்கு மேபி நான் கேட்டுகிட்டே தான் இருக்கேன், இன்னும் ரிப்ளை பண்ணல. இல்லை ப்ரோ சொல்ல முடியாது ப்ரோ அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ மேபி ஏதாவது வந்து கிடச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.